வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்தி திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். இந்தியா நைஜீரியா இடையிலான ஒத்துழைப்பு மேலும் வலுவடையும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஜனநாயகத்தை பாதுகாப்பதில் ஊடகங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளின் போது மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் ஐந்து பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பீகாரில் நடைபெற்ற ஆசிய சாம்பியன் கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் சீனாவை வென்றது. இனி விரிவான செய்திகள். பழங்குடியினர் சமூகம் நாட்டிற்கு பெருமை சேர்ப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், பழங்குடியினர் சமுதாயத்தின் கலாச்சாரம் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் மதிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். கலாச்சார ஒற்றுமைக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் நடவடிக்கைகளுக்கு அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்தி தங்களது திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று திரு ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தினார். இந்தியா நைஜீரியா இடையிலான ஒத்துழைப்பு மேலும் வலுவடையும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நைஜீரியா, பிரேசில், கயானா நாடுகளுக்கு ஐந்து நாள் அரசுமுறை பயணமாக புதுதில்லியிலிருந்து இன்று புறப்பட்டுச் சென்றார். முன்னதாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மேற்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள இந்தியாவின் நட்பு நாடான நைஜீரியா நாட்டிற்கு பயணம் மேற்கொள்வது இதுவே முதல் முறை என்று குறிப்பிட்டுள்ளார். நைஜீரியாவில் உள்ள இந்திய வம்சாவளியினரை சந்தித்து கலந்துரையாட ஆவலுடன் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். நைஜீரியா பயணத்திற்கு பிறகு பிரேசில் செல்லும் பிரதமர் ஜி இருபது உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறார். இந்த மாநாட்டிற்கிடையே பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடன் இருதரப்பு உறவுகள் குறித்து விவாதிக்க இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். கயானா நாட்டு அதிபர் திரு முகமது இர்ஃபான் அலியின் அழைப்பை ஏற்று செல்லும் திரு நரேந்திர மோடி அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகிறார். இந்த பயணத்தின்போது பல்வேறு துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவது குறித்து விவாதிக்க இருப்பதாக அவர் கூறியுள்ளார். பின்னர் அங்கு நடைபெறவுள்ள கரீபியன் கூட்டமைப்பு நாடுகள் பங்கேற்கும் உச்சி மாநாட்டிலும் பிரதமர் பங்கேற்கிறார். கடந்த ஐம்பது ஆண்டுகளில் இந்திய பிரதமர் கயானா நாட்டிற்கு செல்வது இதுவே முதல் முறையாகும். ஜனநாயகத்தை பாதுகாப்பதில் ஊடகங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தேசிய பத்திரிகை தினத்தையொட்டி இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் காணொலி மூலம் உரையாற்றிய அவர், சுதந்திர போராட்டத்தில் ஊடகத்துறையினரின் பங்களிப்பு அளப்பரியது என்று குறிப்பிட்டார். ஊடகங்களில் வெளியாகும் தவறான தகவல்கள் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தத்துவத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக உள்ளது என்று அவர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் காணொலி மூலம் உரையாற்றிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன், ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக பத்திரிகைத்துறை உள்ளது என்று கூறினார். போலியான செய்திகள் கவலையளிப்பதாக உள்ளது என்று கூறிய திரு எல் முருகன், பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் உண்மை கண்டறியும் பிரிவின் செயல்பாடுகளுக்கு பாராட்டு தெரிவித்தார்.
குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் வர்த்தக செயல்பாடுகளில் மாற்றங்களை உருவாக்கும் வகையில் பசுமை தொழில்நுட்ப பயன்பாட்டில் கவனம் செலுத்தப்படும் என்று அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு ஜித்தன் ராம் மாஞ்சி கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் இதனை தெரிவித்தார். நடப்பு ஆண்டில் நடைபெறவுள்ள சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான கண்காட்சியில் இருபத்தொன்பது மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த இருநூறு பிரதிநிதிகள் கலந்து கொள்ள இருப்பதாக அவர் கூறினார். இந்த கண்காட்சிகளில் ஜவுளி, கைத்தறி, கைவினைப் பொருட்கள், எம்ப்ராய்டரி, தோல்களால் ஆன காலணிகள், விளையாட்டுப் பொருட்கள், பிரம்பு மற்றும் மூங்கிலால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள், ஆபரணங்கள் உள்ளிட்ட பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளின் போது மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் ஐந்து பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். நாராயண்பூர் மாவட்டத்தில் உள்ள வடக்கு அபூஜ்மாத் பகுதியில் எல்லை பாதுகாப்பு படையினர் மற்றும் சிறப்பு அதிரடிப்படையினர் இணைந்து மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக பாதுகாப்பு படை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த சம்பவத்தில் இரண்டு பாதுகாப்பு படை வீரர்கள் காயமடைந்திருப்பதாகவும் தொடர்ந்து அந்த பகுதியில் தேடுதல் நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மணிப்பூரில் சட்டம் ஒழுங்கு மற்றும் அமைதியை நிலைநிறுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பாதுகாப்பு படையினருக்கு அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. இது தொடர்பாக அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வன்முறையில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விரிவான விசாரணைக்காக முக்கிய வழக்குகள் தேசிய புலனாய்வு முகமையிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநில காவல்துறை அமைதியான சூழலை பராமரிப்பதுடன் வதந்திகள் பரப்பப்படுவதை தடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இரண்டாம் கட்ட சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளன. தும்கா மாவட்டத்தில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரும் மத்திய அமைச்சருமான திரு அமித் ஷா, திரு ஹேமந்த் சோரன் தலைமையிலான அரசு பழங்குடியினர் சமுதாயத்தை வாக்கு வங்கியாக பயன்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டினார். அம்மாநிலத்தில் பழங்குடியினர் முன்னேற்றத்திற்கான நலத்திட்டங்களுக்கு தேவையான நிதியை ஒதுக்கீடு செய்யவில்லை என்று அமித் ஷா குறிப்பிட்டார்.
தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைவர்களில் ஒருவரும் அம்மாநில முதலமைச்சருமான திரு ஹேமந்த் சோரன் மத்திய அரசு புலனாய்வுத் துறைகள் மூலம் மாநில அரசுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தி வருவதாக குறை கூறினார். இதனிடையே கிஜ்ரி மற்றும் ஜம்த்ரா பகுதியில் காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கேயும், கோட்டா பகுதியில் ராஷ்டிரிய ஜனதாதள் தலைவர் திரு தேஜஸ்வி யாதவும் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டனர். சிரோன்மணி அகாலிதள் கட்சியின் தலைவர் பொறுப்பிலிருந்து பஞ்சாப் மாநில முன்னாள் துணை முதலமைச்சர் திரு சுக்பீர் சிங் பாதல் ராஜினாமா செய்துள்ளார். இதற்கான கடிதத்தை செயற்குழுவிற்கு இன்று அவர் அனுப்பி வைத்திருப்பதாக அக்கட்சியின் செய்தித் தொடர்பாளர் டாக்டர் தல்ஜீத் சிங் சீமா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கட்சியின் புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கு ஏதுவாக அவர் தமது பதவியை ராஜினாமா செய்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும் ரயில்வே துறையை மேம்படுத்தும் வகையில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் ஐநூற்றி எட்டு ரயில் நிலையங்களை சீரமைப்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தமிழகத்தில் உள்ள வேலூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சீரமைப்பு நடவடிக்கைகள் வெகுவாக கவர்ந்துள்ளது என்று பயணிகள் தெரிவிக்கின்றனர்.
வேலூர் கட்டப்படும் அதுக்கு முன்னே அடிப்படை வசதி இல்லாமல் இருந்தது. மத்திய அரசு அம்ரித் ஸ்கீமில் வந்து நிதி ஒதுக்கி பயணிகள் தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதே போல் அடிப்படை வசதிகளான பாத்ரூம் வசதி இதெல்லாம் கூட இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மத்திய அரசு மோடி ஐயாவுக்கு நன்றி.
இதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு சில வசதிகள் எல்லாம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ எல்லா வசதிகளுமே சீக்கிரம் ரெடி பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் ஹாலாக இருக்கட்டும், ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி சூப்பராக பண்ணியிருக்காங்க, பக்காவாக இருக்குங்க. முகப்பு வந்து பார்த்தா கோட்டை மாதிரியே இங்கே விற்கிறாங்க. இன்னும் சற்று நாளில் வந்து வேலை முடிஞ்சிடும். வேலை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். வெளியூர்லேருந்து இங்கே வரவங்க எல்லாமே கண்ட்ரோல்மெண்ட்டுக்கு வர எல்லாருக்குமே ஒரு கோட்டைக்குள்ளே போகிற ஒரு ஃபீலாக இருக்கும். அந்த கோட்டையும் பார்த்துட்டு இங்கேயும் வந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி ஒரு ஸ்பாட்டாக அழகாக இருக்குன்றதுல சந்தேகமே கிடையாது.
பாகிஸ்தானின் பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் உள்ள ராணுவ முகாமை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் அந்நாட்டைச் சேர்ந்த ஏழு பாதுகாப்புப்படை வீரர்கள் கொல்லப்பட்டனர். பதினைந்து பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு பலோச் விடுதலை அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. கலாத் பகுதியில் அமைந்துள்ள ராணுவ முகாம் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்று அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆசிய சாம்பியன் கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் சீனாவை வென்றது. பீகாரில் நடைபெற்ற இந்த போட்டியில் இந்தியாவின் சங்கீதா, சலீமா, தீபிகா ஆகியோர் தலா ஒரு கோல் அடித்தனர். மும்பை சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆதில் கல்யாண்பூர், பிரஜ்வால் தேவ் இணை பட்டம் வென்றது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு, நான்கு ஆறு, பத்து ஏழு என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் ஆதித் கணேசன், இந்தியாவின் ஆரியன் ஷா இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்தி திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். இந்தியா நைஜீரியா இடையிலான ஒத்துழைப்பு மேலும் வலுவடையும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
ஜனநாயகத்தை பாதுகாப்பதில் ஊடகங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளின்போது மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் ஐந்து பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பீகாரில் நடைபெற்ற ஆசிய சாம்பியன் கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் சீனாவை வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.